மலையில் ரொம்பவும் கிடைப்பதற்கு அரிதான மூலிகை. இது எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இதுக்கு பேர் பொன் ஊமத்தைன்னு பேர். பாருங்க, மஞ்சள் கலரில் இருக்கு பாருங்க, தங்க கலர்லேயே இருக்கும். பொன் ஊமத்தைன்னு பேர். இது ஒரு அதிசயம் என்னன்னா, அந்த பொன் ஊமத்தை மலரும் போது இப்படி ஆயிடும், சிகப்பு ஊமத்தை மாதிரி வரும். பாருங்க, இதனுடைய சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும், மேலே தளவு வந்து சிகப்பாக இருக்கும். இது வந்து அதாவது சிவப்பு ஊமத்தைன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இது ரெண்டு எப்படி இருக்குன்னு. இந்த ஊமத்தையை தேடி நிறைய வைத்தியர்கள், ரசவாதம் செய்பவர்கள் நிறைய பேர் அலைவாங்க. ஆனால் கொல்லிமலை அரப்பள்ளீஸ்வரர் கோயில் போகிற பாதையில் இரண்டு புறத்துலையும் ஏராளமாக அந்த செடிகள் இருக்குது, இந்த மலரும் இருக்குது. பாருங்க, நாங்கள் இப்போ போனோம் இன்னைக்கு இன்னைக்கு போய் அதை பார்த்து எடுக்கலாம்னு போனோம். நாங்கள் அரப்பள்ளீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது இயற்கையாக எங்களுக்கு இதை பார்த்தோம். சரி, எல்லா மக்களும் இதை தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். இங்க பாருங்க, இது வந்து பொன் ஊமத்தை. ஆனால் ஊமத்தை மலர் மலர்ந்த உடனேயும் எவ்வளவு அழகாக காட்சி கொடுக்குது பாருங்க, அப்படியே சிகப்பு கலரில். இதை தான், அதனால தான் சரி எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லி இதை ஒரு பதிவாக போட்டோம். இந்த காய் இன்னும் காய்க்கலை. இந்த காய் காய்ச்சி கொஞ்சம் பெருசாக நிறைய காய்கள் வந்த பின்னாடி இன்னொரு தடவை வந்து இந்த காய்களை எடுத்து கொண்டு வந்து கீழே பயிர் பண்ணோம்னா நம்ம வீட்டுக்கிட்ட வரும். இது வந்து சிவனுக்கு உகந்த மலர். இது ரொம்ப சிவனுக்கு உகந்த மலர். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பி ரெண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அப்படின்ற பாடல்ல இந்த ஊமத்தையை பத்தி வரும். அந்த ஊமத்தையை தலையில் அணிந்தவர் அப்படின்ற ஒரு பாட்டு வரும். மத்த மாலை புனல் சூடி வந்து அதனால் அப்படின்னு வரும். அந்த மத்த மாலைனா ஊமத்தம்பூவால மாலை செஞ்சு போடணும். இது ரொம்ப ஈஸ்வரனுக்கு உகந்த மலர். எனவே இதை ஈஸ்வரன் காலடியில் சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் இதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவை போட்டோம். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. நீங்களும் போங்க. இந்த மாதிரி பூக்களை நிறைய மலர்ந்திருக்கும், மூட்டை மூட்டையாக பறிச்சுட்டு வந்துடாதீங்க. நமக்கு அதை பார்த்து அழகு அழகை ரசிங்க. தேவைன்னா ரெண்டு காயை பறித்து கொண்டு வந்து வீட்டில் வளங்க. இந்த ஈஸ்வரனுக்கு போடுங்க. ரொம்ப அருமையான ஒரு புண்ணியத்தை நீங்கள் அடையலாம். இந்த மா ஊமத்தை மாலைன்றது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாலை. அதனால இதை பார்த்துக்குங்க. தரையில் வெள்ளை ஊமத்தை, கரு ஊமத்தை, நீல ஊமத்தை கூட பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி பொன் ஊமத்தை, மலர்ந்த சிவ ஊமத்தையை பார்க்க முடியாது. எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்க. இயற்கையின் படைப்பு. எல்லோரும் ரசிக்கணுன்றதுக்காக தான் போட்டிருக்கோம். இதனுடைய அருமை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணும். நன்றி, வணக்கம்.